ஒரு தனி மனித ஜாதகத்தில் என்ன சொல்லி இருக்குதோ அதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதே தவிர நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் ஏமாந்து பல பேர்த்தோட வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணிச்சிட்டு இருக்கிறாரு, அப்போ என்ன தசா புத்தி இருப்பு இருக்குது, இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் சுச்சம் பிராணன் இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறதுக்காக மட்டுமே அந்த நட்சத்திர சாரத்தை பயன்படுத்திங்க. இதில் ஒரு பலன்கள் எடுக்கும்போது இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்தில் இருக்குது, இந்த நட்சத்திரத்தை எந்த பாவ அதிபதி, இந்த பாவ அதிபதி என்ன பலன்களை கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் நட்சத்திரத்தை பயன்படுத்திங்க. தனி மனித ஜாதகம் தான் செயல்படுங்கிற பட்சத்தில் லக்னம் லக்னாதிபதி ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் எந்த பிரச்சனையும் நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அவங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரங்கள் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்காது. நட்சத்திரங்கள் வழியாக பலன்கள் எடுக்கும் பொழுது இன்ன தசை, இன்ன புத்தி, இன்ன அந்தரம், இன்ன சுஞ்சவம், இந்த விஷயத்தை தான் பண்ணணுன்னு சம்பவங்களை சுட்டி காட்டுறதுக்காக மட்டுமே நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கங்க.